தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் மூன்று நாட்களே இருக்கும் நிலையில் வேட்பாளர்கள் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் வீதி வீதியாக பரப்புரை மேற்கொண்டு ஆதரவு திரட்டினர். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனுக்கு ஆதரவாக மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி வாக்கு சேகரித்தார். எழும்பூர், பெரியமேடு உள்ளிட்ட பகுதிகளில் அவர் அமைச்சர் சேகர் பாபுவுடன் இணைந்து ஆதரவு திரட்டிய போது மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரச்சாரத்திற்கு இடையே பேசிய தமிமுன் அன்சாரி, மோடி மிகவும் நம்பியிருந்த ஹிந்தி பேசும் வடமாநிலங்களில் கூட பாஜகவுக்கு எதிர்ப்பு அலை உருவாகி இருப்பது ஜனநாயகத்திற்கு ஆரோக்கியமானது என்று தெரிவித்தார்.
ஒரு உண்மை என்னன்னு சொன்னோம்னா, மிகைப்படுத்தப்படாத உண்மை, ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி சென்னையில் ரோட் ஷோ நடத்தினார். அதில் இருந்த மக்களை விட இன்று சகோதரர் தயாநிதி மாறன் அவர்கள் பங்கேற்ற பரப்புரையில் அந்த ரோட் ஷோவில் குவிந்த மக்களுடைய எண்ணிக்கை ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்துகிறது, நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறது.
கரூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் தங்கவேல் தொகுதிக்கு உட்பட்ட வெங்கமேடு பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது கைத்தறி நெசவு நெய்து அவர் ஆதரவு திரட்டினார். அவருடன் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரும் பொதுமக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். ஆரணி தொகுதி திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் தொகுதிக்கு உட்பட்ட கீழப்பந்தை கிராமத்தில் விவசாய நிலத்தில் மாடு பூட்டிய கலப்பையுடன் உழுது வாக்காளர்களை கவர்ந்தார். வந்தவாசி சுற்றுவட்டார பகுதிகளில் அவரை ஆதரித்து தாரை தப்பட்டை அடித்து அக்கட்சி நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர்.
நான் அப்படியே திரும்புங்கண்ணா. அண்ணா அப்படியே போயிட்டு இப்படி வாங்கண்ணா.
பப்பு கட்டி ஓட்டுனா.
அண்ணா அப்படியே அப்படியே ஓட்டலாம். அண்ணா என்ன என்ன.
கன்னியாகுமரி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் தொகுதிக்கு உட்பட்ட சின்னமுட்டம், மணக்குடி மற்றும் சுற்றுவட்டார மீனவ கிராமங்களில் வாக்கு சேகரித்தார். கிருஷ்ணகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் நரசிம்மன் ஓசூர் நகரின் பல்வேறு இடங்களில் பரப்புரை மேற்கொண்டு தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.